எழுச்சி நாயகன் மருத்துவர் சின்னையா அன்புமணி அவர்களுடைய ஆணைக்கிணங்க இராணிப்பேட்டை கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக நெமிலி கிழக்கு ஒன்றியத்தில் சயனாபுரம் கிராமத்தினுடைய பெரிய ஏரியை பசுமை தாயகத்தின் சார்பாக சதுப்பு நிலம் காக்க ரெண்டாயிரத்தி பதினேழில் இயற்றப்பட்ட சட்டத்தின்படி இதுவரை எந்த அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆகையினால இனி வரும் காலங்களிலாவது தொடர்ந்து அரசாங்கம் நீர்நிலைகளை காக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் சின்னையா அன்புமணி அவர்களும் நாளை நடைபெற இருக்கிற பசுமை தாயகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய சௌமியா அன்புமணி அவர்களுடைய எண்ணங்கள் ஈடேற்றுகிற வகையில் நாளை தமிழகம் முழுவதும் நடைபெற இருக்கிற கிராம பஞ்சாயத்துகளின் நடைபெற இருக்கிற கிராம சபை கூட்டத்திலே நீர்நிலைகளையும் சதுப்பு நிலங்களையும் காக்க வேண்டும் என்ற தீர்மானத்தை பசுமை தாயகத்தின் சார்பாக எல்லா கிராம பஞ்சாயத்தினுடைய கிராம சபை கூட்டங்களிலே நிறைவேற்றுவதற்காக பசுமை தாயகத்தின் சார்பாக எல்லா பஞ்சாயத்துகளிலும் தயார் நிலையில் அவர்களுக்கு அந்த கோரிக்கை மனுக்களை கொடுத்திருக்கிறோம். தொடர்ந்து பாடுபடுவோம். பசுமை தாயகத்தின் சார்பாக இந்த நீர்நிலைகளை இப்பொழுது இந்த நம்முடைய சைனாபுரம் பெரிய ஏரியில் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலப்பரப்பை இது காத்து கொண்டிருக்கிற ஏரி. ஆனால் இன்று புதைந்து மதுக்கள் சரியில்லாமல் தண்ணி வரத்து வருவதற்கு ஆதார் ஆதாரம் இல்லாமல் காய்ந்து கிடக்கிறது. ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலம். இதே போலதான் தமிழகம் முழுவதும் இருக்கிற ஏரிகள் தூர்வார தூர்வாருவதில்லை, சதுப்பு நில காடுகளை கையகப்படுத்துவதில்லை. எல்லாரும் ஆக்கிரமிப்பிலே அகன்று ஆக்கிரமிப்பிலே ஆக்கிரமிப்பு பிடியில் பிடிபட்டிருக்கிற இந்த நீர்நிலைகள் எல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் தான் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள், மருத்துவர் சின்னையா அன்புமணி அவர்கள், பசுமை தாயகத்தினுடைய தலைவி சகோதரி சௌமியா அன்புமணி அவர்கள் தொடர்ந்து முயற்சி எடுத்து இருக்கிறார்கள். நாளைய தினத்தில் இயற்றப்படுகிற தீர்மானம் உடனடியாக சட்ட வடிவிலே வந்து தமிழகத்தில் உள்ள அனைத்து நீர்நிலைகளையும் காப்பாற்ற வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் தமிழகம் முழுவதும் பசுமை தாயகத்தின் சார்பாக நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் குறிப்பாக இங்கே நெமிலியில் சைனாபுரத்தினுடைய பெரியேரியில் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை அன்போடு சொல்லி எங்கள் கோரிக்கையை தமிழக அரசாங்கம் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஆ, சொல்லிடு நேரா
நன்றி, வணக்கம்.
நேரா.